Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அடகு வச்ச நகையை வந்து எப்படி மீட்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க ஒரு ஃப்ரெண்ட் தான் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சேல்ரி பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம். அதில் அவங்களோட செலவு செலவு போக ஒம்பது லட்சம் அடகு வச்ச நகையை வந்து எப்படி மீட்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு பிளானிங் வீடியோ மாதிரி கேட்டிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பா அதோட நம்ம இன்றைக்கான கோல்டு ரேட்டையும் பார்த்துடலாம். ஏன்னா நம்ம சேனல் டெய்லி கோல்டு ரேட் வந்து வீடியோஸில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதையும் பார்த்துடலாம். சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு இந்த யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சர் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுலாம் உங்களுக்கு உடனே வந்து வரும். இப்போது நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்ட கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடகு அவங்க வந்து ப்ரெக்னென்சி அண்ட் வந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் வரும் இல்லையா, அப்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒம்பது லட்ச ரூபாய்க்கு டோட்டலாக ஃபஸ்ட்டு அஞ்சு லட்சத்துக்கும் அப்புறம் ஒரு நாலு லட்சம் டோட்டலாக ஒம்பது லட்சத்துக்கு அடகு வச்சுருக்காங்க. அவங்களோட சேல்ரி ஆனால் கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது, ஐம்பத்தஞ்சாயிரரூபா சேல்ரி. இதில் அவங்களோட வீட்டு செலவு வந்து இருபத்தஞ்சாயிரரூவான்னு சொல்லியிருக்காங்க. பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டில் வந்து எப்படி வந்து நகைக்கு வந்து கட்டி திருப்புறதுன்னு இதுதான் பிளான் வந்து கேட்டிருக்காங்க. இன்றைக்கான தங்கம் மற்றும் வெள்ளி விலையும் பார்த்துடலாம். பதினாறு ஆறு இருபத்தி நாலு நேற்றைய விலை தான். ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. எட்டு கிராம் ஒரு பவுன் தங்கம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூறுபா. ஒரு கிராம் வெள்ளி பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அறுபது பைசா. இதுதான் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஒம்பது லட்சத்திற்கு அடகு வச்ச நகையை வந்து எப்படி ஈஸியாக மீட்கலாம் அப்படிங்கிற டிப்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா கோல்டு லோன், தங்க நகை வந்து அடகு வைக்கிறது வந்து எங்கே வைக்கணும், ப்ரைவேட் பேங்க்கா கவர்மெண்ட் பேங்க்கா? நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நம்மளோட நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுனால இந்த வீடியோலையும் ஷேர் பண்ணுறேன். எப்பயுமே ப்ரைவேட் பேங்க்கில் வந்து நகை வந்து அடகு வைக்காதீங்க, கவர்மெண்ட் பேங்க்லேயே வைங்க. ஏன்னா கவர்மெண்ட் பேங்க்கில் தான் வட்டி கம்மி. ப்ரைவேட் பேங்க்கில் வச்சிங்கன்னா நம்மளால் வட்டி கட்டியே மீள முடியாது, திருப்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஆனால் கவர்மெண்ட் பேங்க்கில் பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு எயிட் பர்சன்ட் செவன் பர்சன்ட், இப்போ வந்து அதுவும் சொசைட்டியில் வச்சிங்க அப்படின்னா ஃபோர் பர்சன்ட் தான் நமக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறப்போ அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், எப்பயுமே நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி நூறு முறை யோசிங்க, ப்ரைவேட் பேங்க்கில் வச்சா நல்லதான்ட்டு. ஏன்னா ஒரு பவுன் அதுலேருந்து தான் வந்து நம்ம கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்க முடியும். ஏதாவது நகையை சேர்த்துக்கிட்டு சேர்த்து வைங்க. பட் வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வந்து சின்ன சின்ன நகையும் வைப்பாங்க, ஆனால் அதுக்கு வந்து அதிக வட்டி போடுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே ப்ரைவேட் பேங்க் வந்து சூஸ் பண்ணவே பண்ணாதீங்க, கவர்மெண்ட் பேங்க்லேயே வைங்க. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த பேங்க்கு இப்போ க ப்ரைவேட் வைக்காமல் கவர்மெண்ட் பேங்க்கை சூஸ் பண்ணியாச்சு. கவர்மெண்ட் பேங்க்கில் எந்த பேங்க்கில் வட்டி கம்மியாக இருக்குது? ஏன்னா பேங்க்குக்கு பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து மாறும். So Indian bank, Indian Overseas bank, உங்களுக்கு எந்த இதுலலாம் அக்கௌண்ட் இருக்கோ அங்கெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு ஸ்டேட் பேங்க்கு எதில் வட்டி கம்மியாக இருக்கோ அங்கே வைங்க. நான் வந்து என்கிட்ட மூணு அக்கௌண்ட் இருக்குது, state bank, Indian bank, I O B மூணும் இருக்குது, இந்தியன் ஓவர்சீஸை. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இந்தியன் பேங்க்லேயும் ஸ்டேட் பேங்க்லேயும் வட்டி ஓரளவு வந்து ஐஓபியை விட கம்மியாக இருக்குது. ஸோ வந்து நான் இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் வச்சதே வந்து பார்த்திங்கன்னா ஐஓ ஐ இந்தியன் பேங்க்கில் தான் வச்சேன், ஐஓபியில் வைக்கலை. அதுவும் இல்லாமல் நான் வந்து சிட்டாடங்கள் வாங்கி வச்சேன். அந்த மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து வட்டி ஃபோர் பர்சன்ட் தான். சொசைட்டியில் வச்சாலும் ஃபோர் பர்சன்ட், சிட்டாடங்கள் வாங்கி இந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கில் வச்சாலும் நம்மளுக்கு வட்டி வந்து நாலு பர்சன்ட், அதாவது ஏழு பர்சன்ட் போடுவாங்க. நம்ம கட்டுறப்ப ஏழு தான் கட்டணும். கேஷ்பேக்காக நம்மளுக்கு வந்து மூணு பர்சன்ட் வந்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும். கட்டுற இடத்துல நம்மளுக்கு நாலு தான் அப்படின்னா லாபம் தானே. ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணி தான் அடகு வைக்கணும். வட்டி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பேங்க்குக்கு பேங்க் மாறும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி இயர் பை இயர் அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருக்காது. அப்பப்போ ஆர்பிஐ மாற்றுறதுக்கு தகுந்த மாதிரி பேங்க்கில் வந்து வச்சுப்பாங்க. ஸோ அப்பப்போ போயிட்டு நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி இன்ட்ரெஸ்ட் என்னன்னு நீங்கள் விசாரிச்சுக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நகையை அடகு வைக்கிறப்ப பிரித்து பிரித்து வைக்கணும். ஒன்றா ஒம்பது லட்ச ரூபாய்க்கு வச்சா திருப்புறது கஷ்டம். ஸோ ரெண்டு மூணு அஞ்சு இந்த மாதிரி நம்ம வந்து பிரித்து பிரித்து வச்சோம் அப்படின்னா நம்மளால் சீக்கிரமாக மீட்டுற முடியும். ஏன்னா இப்போ ஒரு சில பேங்க்கில் பார்த்தீங்கன்னா நான் அந்தந்த இதுக்குரிய நகையை வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம நகை வச்சுருக்கோம் அப்படின்னா ஆறு லட்ச ரூபா மதிப்புள்ள நகையை அஞ்சு லட்சத்துக்கு தான் வச்சுருக்கோம்னா அந்த ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள நகையை வந்து ஒரு சில பேங்க்கில் கொடுப்பாங்க. பட் ஒரு சில பேங்க்கில் வந்து இப்போ அந்த ரூல்ஸ் வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்மளே பிரித்து பிரித்து வச்சுக்கிட்டோம்னா கையில் காசு இருக்கா, ஒரு லட்ச ரூபாய்க்கு வச்சுருக்கோம், அந்த ஒரு லட்ச ரூபா நகையை வட்டி கட்டி ஃபஸ்ட்டு திருப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து செய்யுங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து மந்த்லி மந்த்லி வந்து இன்ட்ரெஸ்ட்டை மட்டுமாவது பே பண்ணி வைங்க. ஏன்னா பேங்க்கில் இப்போ நம்ம ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு நகை அடகு வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு கட்டுறதை அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம ஒரு அமௌண்ட்டு கட்டிடுறோம்னா அது முதல்லையும் கழிஞ்சிரும், வட்டியிலையும் கழிஞ்சிரும். ஸோ நம்மளுக்கு வந்து அதில் பெனிஃபிட் இருக்குது. முதல் ப்ளஸ் வட்டின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் இருக்கப்போ அமௌண்ட் பே பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம கடைசியில் திருப்புறப்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்டு கேட்ட கொஷினுக்குள்ளே வந்து போயிடலாம். சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் கேட்ட கொஷினில் அடகு அவங்க நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஐம்பத்தஞ்சாயிரரூபா சம்பளம், அதில் வந்து ஒம்பது லட்சம் இருக்குன்னு அஞ்சு தனியாக நாலு தனியாக வச்சுருக்காங்க. அவங்க குடும்ப செலவுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து முப்பதாயிரரூபா இருக்கும். அந்த முப்பதாயிரரூபாயை வச்சு தான் எப்படி வந்து நகையை வந்து ஈஸியாக மீட்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரரூபா சேலரியில் இருபத்தஞ்சாயிரரூபா செலவு போக பேலன்ஸ் வந்து முப்பதாயிரரூபாய் இருக்கும். தனியாக பிரிச்சுக்கணும். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு செட் வச்சுருக்காங்க, நாலு லட்ச ரூபாய்க்கு ஒரு செட் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் எது கட்டியிருக்காங்களா அப்படின்றது என்கிட்ட சொல்லலை. இது வந்து நம்ம இயர் இயராக பிரிச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு வருஷம், ஏன்னா நம்மளுக்கு ஒன் இயருக்கு பன்னெண்டு மாதம் இல்லையா? ஆ இப்போ பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அஞ்சு லட்ச ரூபாய் வச்சதையும் நாலு லட்ச ரூபா வச்சதுக்கும் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் மாதம் நீங்கள் பே பண்ணிவிடுங்க. பே பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் நம்மளுக்கு வந்து நீங்கள் பே பண்ணிடுவீங்க ஒரு வருஷத்துக்குள்ளே. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஒரே நகைக்கு கட்டுறதை விட இந்த மாதிரி பிரித்து பிரித்து கட்டினா ரெண்டையும் ஈஸியாக திருப்ப முடியும்.
ஸோ இந்த நகைக்கு ஒன்று எண்பது பே பண்ணிட்டோம்னா அஞ்சு லட்ச ரூபா நகைக்கு பேலன்ஸ் வந்து மூணு லட்சத்தி இருபதாயிரம் இருக்கும். இப்போ நான் சொல்கிற முதல் மட்டும்தான். அடுத்து நான் வட்டி உங்களுக்கு எப்படி கட்டுறதுன்னு அதையும் சொல்கிறேன். அதே போல் நாலு லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பே பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் இருக்கும். இதில் மூணு இருபது, ரெண்டு இருபது, ரெண்டுலையுமே நம்ம வந்து குறைச்சிட்டோம். இப்போ முதல்ல வந்து ஓரளவுக்கு குறைச்சாச்சு. வட்டி எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு வர வேறு வரதில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது செகண்ட் இயர், ஃபஸ்ட் இயர் பன்னெண்டு மாதம் ஒரு வருஷத்துக்கு நம்ம பே பண்ணி தான் ஒன்று எண்பது பே பண்ணியாச்சு. அடுத்தது ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா அதே போல் பே பண்ணணும். இதில் ஒன்று எண்பது, இதில் ஒன்று எண்பது, பதினஞ்சு பதினஞ்சாயிரம் மாதம் மாதம் நீங்கள் கட்டிடணும் சாலிடாக. இந்த மாதிரி நம்ம கட்டிகிட்டே வர்றதுனால நம்மளுக்கு முதல் வந்து குறையுது. இப்போ ஃபஸ்ட்டு அஞ்சு லட்சத்துலேருந்து மூணு லட்சத்தி இருபதாயிரமாக குறைச்சோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்தோட முடிவில் இங்கே ஒன்று நாற்பது ஆக்கிட்டோம். இங்கே வெறும் நாற்பது ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு அஞ்சு லட்சம் இருந்ததை ஒன்று நாற்பதுக்கும் நாலு லட்சம் இருந்ததை நாற்பதாயிரத்துக்கும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ மாதம் மாதம் நீங்கள் அதில் கிடைக்கிற பதினஞ்சு பதினஞ்சு பிரித்து இந்த மாதிரி பே பண்ணிவிடுங்க. ரெண்டு வருஷம் முடிஞ்சு ஒரு சில மாதம் அடுத்த மந்த்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நகையை திருப்பிடலாம். அடுத்து மூணாவது வருஷம் டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, நம்ம இருபத்தி நாலு மாதம் கட்டியாச்சு. அடுத்து மூணாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா டென் மந்த்ஸ் எடுத்துக்கோங்க, பதினஞ்சாயிரம் ஒன்றரை லட்சம். ஏன்னா நம்மளுக்கு ஒன்று நாற்பது தான் இருக்குது. இதை கட்டிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு முதல் ஃபுல்லாகவே கழிஞ்சிரும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் பத்து மாதத்தில் இந்த நகையவே திருப்பிடலாம். வட்டி எப்படி கட்டுறதுன்னு அதையும் நான் சொல்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டூ இயர் த்ரீ மந்த்ஸ் மூணு மாதத்துலேயே நம்மளுக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் வந்துடும். ஏன்னா நமக்கு நாற்பதாயிரம் தானே இருக்குது. ஸோ இதை வந்து கட்டிட்டு மிச்சம் இருக்கிறது வந்து வட்டிக்கே எடுத்துப்பாங்க. ஸோ இது போல் நம்ம வந்து ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல குறைச்சி சீக்கிரமாக வந்து இந்த மாதிரி வந்து திருப்பிடலாம். முப்பத்தஞ்சாயிரரூபா சேல்ரி சொல்லியிருந்தாங்க இல்லையா அந்த சிஸ்டர், அதில் வந்து எப்படியாவது சேல்ரியில் நம்ம செலவு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து அஞ்சாயிரரூபா மிச்சம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு இழுத்து பிடிச்சி நம்ம வந்து அஞ்சாயிரரூபா அதில் மிச்சம் பண்ணணும். ஏன்னா சேமிக்கணும், சேமிச்சாதான் நமக்கு நகை வரும். அதை வந்து நினச்சிக்கிட்டு செலவை வந்து கம்மி பண்ணி அந்த ஃபைவ் தௌசண்ட் சேமிச்சாங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரரூபா வரும். அழகாக ரெண்டுத்துக்கும் இன்ட்ரெஸ்ட் முப்பது முப்பது ரூபா பே பண்ணிடலாம். வருஷத்துக்கு வந்து முப்பது ரூபா இல்லைன்னா முப்பத்தஞ்சு ரூபாக்குள்ளே தான் இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இதை வச்சு வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட முடியும். அப்படியே இல்லையா பார்ட் டைம் ஜாப், வீட்டில் வந்து டியூஷன் எடுக்கிறது, டெய்லரிங் பண்ணுறது, அதே மாதிரி நம்மளுக்கு முடிஞ்ச தெரிஞ்சது எல்லாத்தையும் செஞ்சு ஆரி ஒர்க் போடுறது, இந்த மாதிரி வந்து பார்ட் டைம் ஜாப் பண்ணி நம்ம வந்து சம்பாரிச்சு அதில் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணலாம். இல்லை ஹஸ்பண்ட் மட்டும் தான் ஐம்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்களா, நம்மளும் நம்மளுக்கு தெரிஞ்ச வேலைக்கு வந்து படிச்சிருந்தா வேலைக்கு போய் அதன் மூலியமாக ஏர்ன் பண்ணி அதை வந்து வட்டி கட்டலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பண்ணி சேமிச்சு இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இன்னும் உங்களால் சேமிக்க முடியுதா, அப்போ ஈஸியாக சீக்கிரமாகவே நம்மளால் வந்து நகையை வந்து திருப்பிட முடியும். நான் சொன்ன பிளான் படி கட்டினீங்கன்னா ரெண்டு வருஷத்துலேயே நீங்கள் மீட்டலாம். இன்னும் வந்து உங்களால் ஏதாவது மொத்த பணம் வந்து சார்டி போட்டிருக்கீங்க, அதில் அமௌண்ட் வந்துச்சு, இல்லை ஏதாவது சேமித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலலாம் உங்களோட பழைய ஜுவல்ஸ் ஏதாவது சேல் பண்ணி, இந்த மாதிரி உங்ககிட்ட லேண்டு சேல் பண்ணுறீங்களா வருதா, எல்லா அமௌண்ட்டையும் வச்சு முடிஞ்ச அளவுக்கு இன்னும் உங்களால் சீக்கிரமாக திருப்பிட முடியும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வந்து நகையை ஈஸியாக திருப்பிடலாம் ஃப்ரெண்ட். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். அண்ட் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட். Thank you friends.